வணக்கம் விவசாய பெருமக்களே, இன்னைக்கு நம்ம வாழையில் வரக்கூடிய அதிதீவிரமான ஒரு நோயை பற்றி பார்க்க போகிறோம். அந்த நோய் தான் வாழையில் வரக்கூடிய இலைப்புள்ளி நோய், சிகாட்டோகா அல்லது காஞ்சாரி. இந்த காஞ்சாரி அல்லது இலைப்புள்ளி நோய் அப்படிங்கிறது ஒரு பூஞ்ச வகையான நோய். இதை மஞ்சள் கா மஞ்சள் காஞ்சாரி, மஞ்சள் இலைப்புள்ளி அல்லது வந்து கருப்பு இலைப்புள்ளி அப்படின்னு ரெண்டு வகையாக அந்த இலைப்புள்ளி நோயை வேறுபடுத்தலாம். இந்த இலைப்புள்ளி நோய் வந்து உங்கள் வாழையில ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமான மகசூல் இழப்பை ஏற்படுத்தும். இலையில ஒரு சின்ன புள்ளியாட்டம் ஆரம்பிக்கும். அந்த புள்ளி வந்து நாளடைவில் வந்து அதிகமாக இலைய வழியாகவே அதிக புள்ளியாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் அந்த புள்ளியோட ஆரம்ப கட்ட நிலைகள். இந்த நோயோட ஆரம்ப நிலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இலை புள்ளியாக தான் ஆரம்பிக்கும். அதனால தான் இதோட நேமே வந்தது இலை புள்ளி அப்படிங்கிறது. பின்ன இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டே வரும். நீள்வட்ட வடிவில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு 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 இலை புள்ளி மட்டும் இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இந்த சிம்டம்ஸ் அடுத்த அடுத்த சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரம்பிக்கும். இது அதுக்கடுத்து உள்ள சிம்டம்ஸ். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப சிவியர் அட்டாக் ஆகி இலை ஃபுல்லாமே காலியாகி அதிக மகசூல் இழப்பை ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு மரத்துல ஒரு பதினஞ்சு இலை இருக்கும்னா இதே மாதிரி ஒவ்வொரு இலையும் காஞ்சாரி நோய் அஃபெக்ட் ஆகிறனால அதால உணவு உற்பத்தி செய்ய முடியாது. இது கடைசியாக எங்கே கொண்டு போய் நிப்பாட்டும்னா நம்மளோட தாரில் இருக்க சீப்போட எண்ணிக்கையை வந்து கம்மி பண்ணும். ஸோ இதனால நமக்கு அதிகமான மகசூல் இழப்பை ஏற்படுத்தும். இந்த காஞ்சாரி எனப்படக்கூடிய இலைப்புள்ளி நோய் இது மழை காலத்துலையும் குளிர்காலத்துலையும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மழை பெய்யுது, ஒரு இலையில ஒரு அஃபெக்டடான இலை இருக்குது. அந்த இலையில இருக்க பூஞ்சானை வந்து அந்த மழை தண்ணி பட்டு அடுத்த இலைக்கு தெறிக்கும் போது இந்த நோய் அடுத்த இலைக்கும் பரவக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். குளிர்காலத்துலேயும் இந்த நோய் வந்து அதிகமாக வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மழைநீரெல்லாம் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்க, மழைநீர் எப்படி மேலே இருந்து பட்டு ஒவ்வொரு இலைக்கும் பரவிருங்கிறதுக்கு இதுதான் சரியான எக்ஸாம்பிள். மழை நீரால மட்டும் இல்லாமல் இது காற்று மூலமாகவும் ஒரு பாசன நீர் மூலமாகவும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். மற்றும் காலநிலைகள் மாற்றங்கள் மாறும்போது குறிப்பாக வந்து இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு உங்கள் பகல் வெப்பநிலை கம்மியாகும் போது இந்த நோய் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
வாழை சாகுபடியில் வர காஞ்சாரி அல்லது இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்த மினோரா யூஸ் பண்ணலாம். மினோராங்கிறது ஒரு ஹார்டிகல்ச்சர் மினரல் ஆயில். இது நோய் தாக்கிய இலை மேலே சீரா பரவி பூஞ்சானத்தை மேலும் வளராம தடுக்கும். மினோரா சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது. எல்லா வகையான பூஞ்சங்கொல்லி மற்றும் பூச்சிக்கொல்லிகள் கூட மினோராவை கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வாழைக்கு மினோரா யூஸ் பண்ணும்போது முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, இது தார் வந்ததுக்கு அப்புறம் மினோரா வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பழத்தின் மேலே புள்ளி புள்ளியாக அங்கங்கே நமக்கு காணப்படும். அதனால தார் இல்லாத சமயத்துல, தார் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற பருவத்துல மட்டும் நம்ம மினோரா யூஸ் பண்ணோம்னா காஞ்சாரியை நல்ல முறையில கட்டுப்படுத்தலாம். இரநூறு லிட்டர் தண்ணியில நானூறுலேருந்து ஐநூறு எம்எல் மினோராவும் அது கூட சாஃபுங்கிற பூஞ்சாங்கொல்லி முந்நூறுலேருந்து நானூறு கிராம் கலந்து தெளிக்கும் போது நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அதே போல் நேட்டிவோ ஐம்பதுலேருந்து அறுபது கிராமும் மினோரா நானூறுலேருந்து ஐநூறு எம்எல்லும் கலந்து தெளிக்கலாம்.
அதே மாதிரி கவாச் அல்லது ஜடாயு முந்நூறுலேருந்து நானூறு கிராமும் மினோரா நானூறுலேருந்து ஐநூறு எம்எல்லும் கலந்து பயன்படுத்தலாம். நானூறுலேருந்து ஐநூறு எம்எல் மினோராவும் ரோக்கோ முந்நூறுலேருந்து நானூறு கிராமும் கலந்து யூஸ் பண்ணலாம்.